இம்போர்ட்டட் கோலமாவு.
அன்னைக்கு துப்பாக்கிலாம் காமிச்சு மிரட்டி விட்டுட்டு நீ கோலமாவு கோதுமை மாவு சொல்லிட்டு இருக்க. உன் மூஞ்சியா மூஞ்சிய பார்த்தா கோலமாவு பிசினஸ் பண்ற மாதிரியா இருக்கே.
இன்றைக்கி நம்ம வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஒரு ஸ்டோரி சொல்ல போகிறேன். அதாவது இது ஒரு கதை. நான் வந்து ஃப்யூச்சரில் டேரக்டரானா எடுக்கலாம்னு நினச்சி வச்சுருந்த ஒரு கதை. ஸோ அந்த கதையை நான் உங்களுக்காக ஷேர் பண்ணுறேன். தற்காலிகத்தில் நடக்கக்கூடிய இன்சிடென்ட்ஸ் எல்லாம் குழப்பி அது இருக்க விஷயங்கள்லாம் எடுத்து நம்மளுடைய மூளைக்கு அதிகமாக வேலை கொடுத்து, ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வச்சு ஒரு ஸ்டோரி நான் எழுத போகிறேன். இந்த ஸ்டோரி யார் வேணால் எடுத்து படம் எடுத்துக்கலாம். பட் எனக்கு காப்பிரைட் கிளைம் கொடுத்துருங்க. தனுஷ் மாதிரிலாம் காசு கேட்காமலாம் இருக்க மாட்டேன், எனக்கு காசு கொடுத்துருங்க. ஸோ உங்களுக்கு ஸ்டோரி ஃப்ரீயாக கொடுக்குறோம்ல.
சார் சார் நீங்கள் அப்படிலாம் நினைக்கவே நினைக்காதீங்க. உங்களுக்கு கிரியேட்டிவாக என்ன கம்ஃபர்டபுளாக இருக்கோ அதை பண்ணுங்க. நான் வந்து டீமில் பேசிடுறேன். உடனே வந்து நாங்கள் எங்கள் சைட்லேருந்து என்ஓசி கொடுத்துட்றோம் சார், பணம்லாம் ஒன்றும் வேண்டாம் சார்னு அப்போவே சொல்லிட்டார்.
சரி, ஓகே, ஸ்டோரிக்குள்ளே போகலாமா? இன்றைக்கான ஸ்டோரி தரமான ஸ்டோரி. டைட்டில் வைக்கணும்ல, ஒரு ஸ்டோரி சொல்கிறோம்னா டைட்டில் வைக்கணும். இதுக்கான டைட்டில் என்ன அப்படின்னா கோலமாவு கோகிலா பார்ட் 2. ப்ரோ இது இருக்கார்ல ப்ரோ, அது என்னது நெல்சன் உங்கள்கிட்ட ஏதாவது பிரச்சனை பண்ணிட போறாரு ப்ரோ அப்படின்னா, சரி அது கொஞ்சம் ஆல்டர்னேட் பண்ணிடலாம். அவர் அந்த கோலமாவு கோகிலா அவர் எடுக்க போறாரு. ஸோ அதனால அதோட ஸ்பூப் வீடியோன்னு வச்சுக்குவோம். ஸ்பூப் வீடியோக்கான ஸ்டோரி. ஸ்பூப் வீடியோ பண்ணலாம்ல, யார் வேணால் பண்ணலாம்ல. ஸோ அது பிரச்சனை கிடையாது. ஸ்பூப் வீடியோக்கான ஸ்டோரி யார் வேணால் அதை ஸ்பூப் பண்ணி ஒரு வீடியோ எடுத்துக்கோங்க. ஒரு ஒரு கான்ட்ரவர்சியான ஒரு ரொம்ப இப்போ சீரியஸான ஒரு ஸ்டோரி. கான்ட்ரவர்சியாகவும் இருக்கும், ஒரு பக்கம் சீரியஸாகவும் இருக்கும். சரி, பேசிகிட்டே இருக்காம ஸ்டோரிக்குள்ளே போகலாமா? ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்டோரிக்குள்ளே போகலாம்.
எப்படி இருக்கிறா தெரியுமா? சும்மா பால் கொழுக்கட்டை மாதிரி இருக்கிறா.
போலீஸை தாண்டி ஏன் சரக்கு தமிழ்நாட்டுல தொட்டவன் யாருடா?
அந்த 100 கிலோ நல்லபடியா கொண்டு போய் சேர்க்கறதுக்கு நீ தான்ப்பா துணை புரியணும்.
கோலமாவா கோகிலா?
இம்போர்ட்டட் கோலமாவு.
இது கொலம்பியால இருந்து அமெரிக்கா போய், அமெரிக்கால இருந்து ஆப்பிரிக்கா போய், ஆப்பிரிக்கால இருந்து ஆப்கானிஸ்தான் போய், ஆப்கானிஸ்தான் பாம்பே போய், பாம்பேல இருந்து கும்மிடி பூண்டி போய், இப்ப ரெட் ஹில்ஸ் கடத்திட்டு போயிட்டு கொண்டா.
தம்பி, பேசாம நீயும் எங்களோட டிராவல் பண்ணிடு.
சிம்லாக்கு டூருக்கு போறீங்க, குடும்பத்தோட நானும் வந்து ஜாயின் பண்ணேன்.
கோகிலான்னு ஒரு பொண்ணு வளர்த்தனே, அவ நீதானா?
இருக்கும் இடத்தை விட்டு இல்லாத இடம் தேடி எங்கெங்கோ அலைகின்றார் ஞான தங்கமே.
மெயின் விஷயம் ஸ்டோரியோட ஃபர்ஸ்ட் லைன் ஒன் லைன் நம்ம சொல்லிடலாம். ஆக்சுவலாக ஒரு போர்ட் இருக்கு நார்த் இந்தியாவில், ஒரு மிகப்பெரிய ஒரு போர்ட் இருக்கு, அதாவது துறைமுகம் இருக்கு. அந்த துறைமுகத்தில் கிட்டத்தட்ட 3000 kg ஒரு போதை வஸ்து இறக்குமதி ஆகுது. 3000 கிலோகிராம் சொல்லுவாங்க. 3000 கிலோகிராம்ல ஒரு போதைப் பொருளோட எசன்ஸ் வருது. உங்களுக்கு இன்னும் ஈஸியாக சொல்லணும் அப்படின்னா, இந்த படம் பார்த்துருப்பீங்க, விக்ரம் படம் பார்த்துருப்பீங்க.
பிரபஞ்சம், நீ பிடிச்சி வச்சிருக்கிறது 2 டன் கொக்கைன் இல்லை, 2 டன் ரோ சப்ஸ்டன்ஸ். ரோ சப்ஸ்டன்ஸ்னா அதை வச்சு 2000 டன் கொக்கைன் பண்ணலாம். அதோட வேல்யூ என்ன தெரியுமா? 2 லட்சம் கோடிடா.
இந்த விக்ரம் படத்துல வந்து ஒரு எசன்ஸ் சொல்லுவாங்கல்ல, அது நம்மளுடைய லேப்ல உட்காந்து நம்மளுடைய சந்தானம் தயாரிப்பாப்ல இல்லை, சந்தானம் தயாரிக்கிறோட எசன்ஸ் வந்து எப்படின்னா, ஒரு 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 சின்ன ட்ராப்ஸ் இருக்குன்னா அந்த ட்ராப்ஸ் வச்சு ஒரு மூட அளவுக்கு அந்த போதை வஸ்துவை தயாரிக்க முடியும். ஸோ அந்த மாதிரி ஒரு போதை வஸ்துக்கான ஒரு எசன்ஸ் வந்து 3000 kg இறங்குது. 3000 kg அப்படின்னா அப்போ எவ்வளோ கிலோகிராம் அந்த போதை வஸ்துவை தயார் பண்ணலாம்னு யோசிச்சு பாருங்க. இங்க இருந்தா படம் ஸ்டார்ட் ஆகுது. ஒரு துறைமுகத்துல இந்த மாதிரி வந்து ஒரு போர்ட்டல்ல இறங்குது. 3000 கேஜில வந்து இந்த எசன்ஸ் இறங்குது. இந்த எசன்ஸ் இதை பாதி பாதியா பிரிக்கிறாங்க. ஸோ பாதி பாதியா பிரிச்சுட்டு நார்த் இந்தியாவுக்கு 1700 கிலோகிராம் நார்த் இந்தியாவுக்கு, மிச்சம் இருக்கிறதெல்லாம் சவுத்து பாதி பாதியா பிரிச்சு டிஸ்ட்ரிபியூட் பண்ண போறாங்க. ஸோ நார்த் இந்தியாவில் பிரிச்சுட்டாங்க, ஆல்ரெடி போயிட்டு இருக்கு. எல்லாம் பார்ட்டிஸ்ல எல்லாத்துலையும் பயன்படுத்துறாங்க. அங்கே இருக்க ரோலாக்ஸ் இதெல்லாம் பார்க்குறாப்புல. ஸோ படத்துல கூட நிறைய சீக்வன்ஸ் வரும். இதை கண்டுபிடிச்சு ஒருத்தர் பதுக்க ட்ரை பண்றாரு. அது விக்ரம் படத்துல வந்திருக்கும். பட் நம்ம ஸ்டோரியில அப்படி கிடையாது. அது பதுக்கலாம் மாட்டாங்க, யாரும் கண்டுபிடிக்கலாம் மாட்டாங்க. அது ஆட்டோமேட்டிக்காக விநியோகம் போய் எல்லாருமே ஜாம்பியா மாறிடுவானுங்க. அமெரிக்கால இந்த ரோட்ல தெருவில் கிடப்பாங்கல்ல, ஜாம்பி மாதிரி காலில் நோய் வந்து ஒரு மாதிரி புண்ணாகி அந்த போதை வஸ்துக்கு அடிமையாகி ஜாம்பி ஆவாங்கல்ல. ஸோ அந்த மாதிரி இங்கேயும் மாறுறாங்க நம்ம கதையில. ஸோ இந்த மாதிரி போயிட்டு இருக்கும்போது 1700 கிலோ நார்த் இந்தியா கொடுத்தோன்னே மிச்சம் மட்டும் சவுத் இந்தியாவுக்கு தானே வரணும். பாதி பாதியாக இங்கிட்ட டிஸ்ட்ரிபியூட் பண்றாங்க.
உனக்கு இதோட சீரியஸ்னஸ் புரியுதா? அந்த கண்டெய்னர் அங்கேன்னு கேட்கும்போது நீ உடனடியாக சொல்லியிருக்கணும். சொல்லாதது உன் தப்பு.
1300 வந்து சவுத் இந்தியாவுக்கு விநியோகம் ஆகுது. அதாவது தமிழ்நாட்டுக்கு மட்டும் கிட்டத்தட்ட 400. புரிஞ்சுக்கோங்க. ஏன் அப்படின்னா தமிழ்நாடு தானே ரொம்ப ஒரு போதை வஸ்துக்கு அதிகமான ஆட்கள் இருக்காங்க. இங்க இருக்கவங்க தானே காயடிச்சு விடணும். இங்கே தானே உண்மையான வீரியமான விதைகள் இருக்கு. ஸோ அதை காயடிச்சு விடுறதுக்கு நாளைக்கு எதிர்த்து கேள்வி வைக்கிற அளவுக்கு, அதாவது சிறத்தன்மை போயிடும். ஒரு போதை வஸ்து எடுக்கிறாங்க அப்படின்னா என்ன நடக்கும் அப்படின்னா நம்மளுடைய தன்னம்பிக்கை போயிடும், ஒரு பலவீனமா ஆயிரும், உடம்பு பலவீனமாகுதுன்னா மனதும் பலவீனமாயிரும், ரொம்ப வீக்கா மாறிடுவ, உன்னை ஈஸியா காலி பண்ணிடலாம். ஸோ இந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்கு. நாளைக்கு எப்படி நீ புரட்சி பண்ணுவ? அவனுக்கு தெரியும் வேர்ல்டு வார் 3 வரப்போது. அந்த வேர்ல்டு வார் 3 அப்போ எழுச்சி போட்டுட்டான்னா நம்மளை அடிச்சு நம்மளை நாசம் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு, அதுக்கு முன்னாடி எல்லாரையும் காயடிச்சு விடு அப்படின்னு சொல்லிட்டு உள்ள இறக்கிட்டானுங்க. இது எதுவுமே தெரியாம காசுக்கு பீதிங்கிற பீதண்ணி நாய்கள் இருக்குல்ல, பிணந்தண்ணி நாய்கள், அந்த பிணந்தண்ணி நாய்களை இதுக்கெல்லாம் வேலை பார்க்கும்.
உன்னை அவ்வளோ ஈஸியாக கொல்ல முடியாது. கொன்னா என்னாகும் எல்லாம் எனக்கு தெரியும். ஆனால் இந்த ப்ரெஷர் அதை விட பெருசு.
இதுல அரசாங்க அதிகாரிகள் இருப்பாங்க, எல்லாருமே இருப்பாங்க. நம்ம ஸ்டோரி தானே, கதையில என்ன வேணாலும் எழுதலாம்ல. ஸோ ஸ்டோரியில வந்து இந்த மாதிரி அரசாங்க அதிகாரிகள் இருப்பாங்க, பெரிய பெரிய புள்ளிகள் இருப்பாங்க, நிறைய முக்கியமான ஆட்களும் இருப்பாங்க, சாதாரண கோலமாவு விற்கிற கோகிலாக்களும் இருப்பாங்க. உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். இந்த 400 கேஜி இதை யோசிக்கிறாங்க. அந்த கோலமாவு கோகிலா விற்கிது இல்லை, அந்த கோலமாவு விற்கிற அந்த பொம்பளை விற்கிது, யோசிக்குது. என்ன யோசிக்குது? இது நம்ம வித்தோம்னா பல கோடி ரூபா வருமே, இதை வச்சு பயங்கரமா செட்டில் ஆயிடலாம், லைஃப் டைம் செட்டில் ஆயிடலாம். அதாவது அதை சார்ந்த, அதை விநியோகம் செய்யற, அதுக்கு சப்போர்ட் கொடுக்குற மிகப்பெரிய முதலைகள்லாம் இருக்கும்ல, இந்த முதலைகள் எல்லாருமே பயங்கர லெவலில் செட்டில் ஆயிடலாம் அப்படின்னு ஒரு கணக்கு போடுறாங்க. நம்ம தானே கதை எழுதுறோம். ஸோ அப்படி ஒரு கணக்கு போடுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்படி கணக்கு போடுறாங்க. அப்போ ஒரு கார்ல வந்து ஒரு கோலமா விற்க போற ஒரு பொம்பளை போகுது. அவங்க அம்மா வந்து உடம்பு முடியாம ஒரு பொம்பளை மாதிரி இருக்காங்க. அவங்க ஸ்கேன் எடுக்க போறாங்க. உங்களுக்கு தெரியும், இப்போ ரீசெண்டாக நம்ம பார்த்த நியூஸ்லாம் மண்டைக்குள்ள ஓடிட்டு இருக்கும்ல, இதெல்லாம் வச்சு தான் நம்ம ஒரு கதை எழுத முடியும்.
இது வரைக்கும் நீ என்ன பண்ணியிருந்தாலும் பரவாயில்ல, ஆனா இனிமே எது பண்ணாலும் நம்ம சேர்ந்தே பண்ணுவோம்.
ஸ்டோரி எப்படி எழுதுறாங்க? உண்மை சம்பவத்தை அடிப்படையில் வச்சு தானே படம் எடுக்கிறாங்க. நானும் அப்படிதான் எடுக்கிறேன். உண்மை சம்பவத்தில் நான் இப்போ ரீசெண்டாக பார்த்த விஷயங்கள்லாம் இதில் இன்க்ளூடிங் பண்ணி ஒரு கற்பனை படத்தை எடுக்கிறேன். ஸோ ஒரு ஆன்ட்டி இருக்கு. அந்த ஆன்ட்டி வந்து குழம்பு விற்க போகுது.
அங்கே வந்து ஒரு கோயிலுக்கு போய் சாமி கும்பிட போவோம்னு போய்க்கிருக்கு. அது பத்திரகாளி அம்மன் கோயிலாக இருக்குன்னு நினைக்கிறேன். இல்லை இல்லை, ஒரு ஒரு காளியம்மன் கோயிலுக்கு போகிறாங்க. பத்திரகாளியம்மன் கோயில் வேண்டாம், ஒரு காளியம்மன் கோயிலுக்கு போகிறாங்க. ஸோ அந்த காளியம்மன் கோயிலுக்கு போய் பார்க்கிங்கில் வந்து ஒரு நபர்கிட்ட கொடுக்குறாங்க. அந்த நபர் வந்து வாங்கிட்டு போகிறாப்புல, பார்க் பண்ணிடுறாரு. திருப்பி வரப்போ இவங்க ஒரு பிளான் பண்ணுறாங்க, உள்ள ஜுவல்ஸ் காணாம போயிடுச்சுன்னு சொல்கிறாங்க. அதாவது கோட் வேர்டு, அது ஜுவல்ன்றது ஒரு கோட் வேர்டுன்னு வச்சுக்கோங்களேன். அதாவது உண்மையான அந்த அந்த போதை வஸ்து காணாம போயிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே தான் நீங்கள் யோசிக்கணும். நம்மளுடைய கற்பனை திரையினை இங்கே தான் நீங்கள் யோசிச்சு பார்க்கணும். இங்கே தான் இதோட ஆழமான ஒரு ஒரு கதையோட கோர் அம்சமே இருக்கு.
தம்பி, பேசாம நீயும் எங்களோட டிராவல் பண்ணிடு.
சிம்லாக்கு டூருக்கு போறீங்க, குடும்பத்தோட நானும் வந்து ஜாயின் பண்றேன்.
இந்த 400 கேஜி இருக்குல்ல, இந்த 400 கேஜியை அவங்க கார்ல வச்சு கொண்டே வரல. அதாவது தன்னுடைய கோல்டு செயின் அங்கே இல்லவே இல்லை. கோல்டு தானே, Jewel தானே, Jewel தானே கோடு வேர்டு. அப்போ நம்ம போதை வஸ்துவோட பேர் 400 கேஜி போதை வஸ்து இருக்குல்ல, அந்த 400 கேஜி போதை வஸ்து ஜுவல்னு வச்சுக்குவோம். இன்னிலேருந்து அந்த ஜுவல்னு சொல்லுவோம்.
இம்போர்ட்டட் கோலமாவு.
அந்த ஜுவல் அங்கே இல்லவே இல்லை. இருந்த மாதிரி ப்ரொடெக்ட் பண்ணி எனக்கு இன்னும் ஜுவல் காணாம போயிருச்சுன்னு சொல்லிட்டு மேலதிகாரத்தில் அதிகாரத்தெல்லாம் கொடுத்தோன்னே திடீர்னு சம்மந்தமே இல்லாமல் அந்த சரௌண்டிங்ல இருக்கிற போலீஸ் ஸ்டேஷன் சம்மந்தமே இல்லாத ஒருத்தர் எங்கேயோ இருந்து வராங்க ஸ்பெஷல் டீம்ல. ஏன்னா அப்போதானே எல்லாருமே தானே திருட போறாங்க. அப்போ அப்படி வருவாங்க.
டேய் தம்பி, நீ இப்ப சொன்னா கூட இது எதுவும் நடக்காத மாதிரி பாத்துக்கலாம். இப்போ ஒருத்தன் வர்றானே, அவன் எவ்வளவு மோசமான ஆளு தெரியுமா?
வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா, இந்த மாதிரி உள்ள இறங்கி இந்த மாதிரி ஒருத்தனை அடிச்சு நீ ஒத்துக்கிட்டேன்னு சொல்றா, ஒத்துக்கிட்டு நீ தான் எடுத்தேன்னு சொல்றா, நான் அடிச்சு அவனை கொன்றுறாங்க. இது ஒரு கான்ட்ரவர்சியான நியூஸா மாறிடுது. அந்த பையன் செத்து போயிட்டான்.
இனி ஒன்றும் செய்ய முடியாது, மொத்தமாக முடிஞ்சு.
ஏய், இப்படி பண்றதுக்கான இங்க வந்த எனக்கு தெரியாது பண்றதுக்கு.
உலக லெவலில் பயங்கரமா ஃபேமஸ் ஆயிருச்சு. இந்த நியூஸ் பத்தி பயங்கரமா கான்ட்ரவர்சியா பேசுறாங்க. பெரிய பெரிய ஆட்கள்லாம் வந்து இதுக்கு காசு கொடுக்குறாங்க. பெரிய பெரிய ஆட்கள்லாம் இதுக்கு சப்போர்ட் பண்றாங்க, ஆதரவு தெரிவிக்கிறாங்க. அந்த பையனுக்காக எல்லாரும் புரட்சி பண்றாங்க. நாமளே 2 வீடியோ போட்டோம். ஸோ இந்த மாதிரிலாம் பண்றோம் அப்படின்னா நிறைய நடக்குது. ஸோ அப்போ நம்ம எடுக்கக்கூடிய படத்துல வந்து இங்கே தான் ஒரு மெயின் பார்ட்டே இருக்கு. அந்த பணம் அந்த ஜுவல் காணாம போகவே இல்லை, அப்புறம் எதுக்கு ப்ரோ அடிச்சு கொன்னாங்க? அந்த ஜுவல்ல அந்த கோலமா விற்கிற பாட்டியும் அவங்க சுற்றி இருக்க திருட்டு போயிலும் ஆட்டையை போட பார்த்துருக்காங்க. அவங்க ஆட்டையை போட்டு செட்டில் ஆகலாம் பார்த்துருக்காங்க. பெரிய முதல்ல இருக்குல்ல, ரோலக்ஸ்க்கு தெரிஞ்சா என்னடா ஆகும் அப்படின்னு சொல்லுவாங்க.
டிபார்ட்மெண்ட்டுக்கு தெரிஞ்ச நோண்டி இது வரைக்கும் வந்துருவாங்க. இதான் ஓ பிரச்சனை. எனக்கு என் சரக்கு வேணும். ரோலக்ஸ் என்ன மட்டும் கொண்டா பரவாயில்லடா, என் குடும்பத்தை கொண்டு வாடா.
ரோலக்ஸுக்கு நாமத்தை போட்டாங்க. ரோலக்ஸ் என்ன நினைச்சிட்டு இருப்பாரு, ஐயோ இது சென்சிட்டிவான மேட்டர் ஆயிடுச்சு, இப்போ இவங்க எல்லாம் நம்ம கேள்வி கேட்டோம்னா அப்புறம் நம்மள பக்கம் திரும்பிடுவாங்க, நம்மளை மாட்டிக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரோலக்ஸும் பேசாம இருப்பாரு. இப்போ என்ன ஆயிடுச்சு, இந்த நியூஸ் அப்படி லாக் பண்ணி வச்சிட்டானுங்களா? அங்க 400 கேஜி ஜுவல்லும் காணா, அங்க தப்பிச்ச மாதிரி ஆயிரும். அதே மாதிரி மாட்டிக்கிட்டது ஒரே ஒரு கோலமா வைக்கிற பாட்டி மட்டும், பாட்டியும் அந்த கோலமாகாரியும். ஸோ இதை தான் Kolamavu Kokila படத்துல வந்திருக்கும். நம்ம படத்துலையும் அதை தான் எடுக்கிறோம். ஸோ ஒரு படத்துல இருந்து காப்பி அரைச்சமாவே தான் அரைச்சி விட்டுருக்கோம், எல்லாம் மாவு தானே. ஸோ அந்த மாவை இங்கே ஊத்துறேன். இடியாப்ப மாவு, தோசை மாவு, அட்லி மாவு, எல்லா மாவையும் இங்கே உள்ள நம்ம படத்துல இறக்குறோம். இறக்கிட்டு இந்த மேட்டர்லாம் நடக்குது. இப்போ என்ன நடக்குது அப்படின்னா, வெளியே வந்து பேசுறவங்களாம் என்ன நினைப்பாங்க, பெரிய பெரிய அதிகாரம்லாம் அதுக்குலாம் அந்த பையனுக்கு ஃபண்டு கொடுக்குறாங்க, அது அரசாங்க அதிகாரம் கொடுக்குறாங்க, இவ்வளோ பண்ணுறதுக்கான காரணம் என்ன? இதுக்கு முன்னாடி 25 பேர் இந்த மாதிரி அடிச்சு கொண்டிருக்காங்க இந்த குரூப் வேற வேற காரணத்துக்காக. அப்பெல்லாம் வராத இந்த மீடியாஸோட அட்டண்டன்ஸ் இது எதுவுமே இல்லாதப்போ திடீர்னு இந்த நம்மளுடைய கதாநாயகனுக்கு மட்டும் ஏன் வருது? அதாவது இவர் தான் பையன், இவரோட அப்பா தான் படத்துல கதாநாயகன் வரப்போறாரு. ஸோ விக்ரம் படம் காப்பி தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
என் பெயர்னு தெரியுமாடா?
அப்பா யாரு?
தெரில. பேரு கர்ணனா.
சரி, இந்த 400 கிலோ Jewel இருக்குல்ல, இந்த 400 கிலோ Jewel இங்கே டிஸ்ட்ரிபியூட் ஆனால் என்ன நடக்கும்னு யோசிச்சு பாருங்க. ரீசெண்டாக கூட நம்ம ஸ்ரீகாந்த்னு ஒருத்தர் வந்து மாட்டினார், ஆக்டர். அவர் வந்து ஒரு போதை வஸ்து பயன்படுத்தி தான் எடுத்துருப்பாரு. அதையும் நம்ம இங்கே சேர்த்துக்கலாம். ஒரு ஆக்டர் செலிபிரிட்டிஸ்லாம் இந்த போதை வஸ்து ஈஸியாக கிடைக்குது அப்படின்னா மிகப்பெரிய பார்ட்டிஸ்லாம் நடத்துறது யாரு? தம்பி கூட்டம். தம்பி கூட்டம்னு உங்களுக்கு நல்லா தெரியும். தம்பி குடும்பம்னு சொல்லி ஒன்று சொன்னோம், தம்பி கூட்டம்னு ஒன்று இருக்கு. ஸோ நாங்கள் பார்ட்டி பண்ணுவோம், நாங்கள் கயாட்டி எல்லாம் கூட்டி வந்து, கயாட்டி தான் ரொம்ப பேர். நாங்கள் சினிமா நடிகர் டிராகன் படத்தோட ஹீரோயின் எல்லாம் கூட்டி வந்து நாங்கள் பர்ஸ்லாம் இலவசமாக கொடுப்போம். அதாவது 45 லட்ச ரூபா பர்ஸ்லாம் இலவசமாக கொடுப்போம். ஏன்னா எங்கிட்ட கண்டாமணிக்கே காசு இருக்குல்ல, நாங்கள் என்ன வேணா பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி பண்ணிட்டு இருக்காங்க. அப்போது அந்த 400 கிலோ ஜுவல்லர்ஸை ஜுவல்லை விற்றாங்கன்னா இன்னமும் பல்லாயிரம் லெவலில் மடங்கு பணம் கிடைக்கும் அப்படின்னா யார் தான் பண்ண மாட்டாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு ஜுவல்லை கண்டுபிடிச்சிட்டாங்க அப்படின்னா எவ்வளோ பெரிய ஒரு மாற்றம் நடக்கும் யோசிச்சு பாருங்களேன். அந்த மாற்றம் நடந்து விடவே கூடாதுன்றக்காக ஒரு 10 பவுன் நகை அப்படின்னு நம்ம கதையில திருப்பம் வைக்கிறோம். நம்ம கடைசி கிளைமேக்ஸ்ல கொண்டு வர என்ன கொண்டு வரோம் அப்படின்னா, அந்த 10 பவுன் ஜுவல் காணாம போச்சுன்னு ஒருத்தன் அடிச்சு கொண்டாங்க. அது ஒரு அதிக 500 ரூபாய்க்கு நடந்த பேரம், 500 ரூபாய்க்கு அந்த வீல் சேருக்கான ஒரு பேரத்தினால ஒருத்தன் நாங்கள் அடிச்சு கொண்டுட்டோம் அப்படின்றதான் கதை கொண்டு போகும். கடைசி கிளைமேக்ஸ்ல தான் ட்விஸ்டே இருக்கு. ஒரு இன்வெஸ்டிகேஷன் ஆஃபீஸர் வராப்புல,
நாங்க எல்லாத்தையும் மறந்துட்டு சந்தோஷமா இருக்கிறது நீங்க எப்படியும் காப்பாத்திடுவீங்கன்ற நம்பிக்கையில தான்.
அவர் தான் இன்வெஸ்டிகேஷன் பண்றாரு. ஒரு 10 பவுனுக்காக அதெல்லாம் பண்றாங்களா? அப்படி கிடையாது, உள்ள நோண்டு நோண்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு WIன்னு சொல்லி ஒரு இன்வெஸ்டிகேஷன் ஆஃபீஸர் வராப்புல. அவர் வந்து துப்புரவு ஆராய்ச்சி பண்றாரு. ஆராய்ச்சி பண்ணும்போது என்ன நடக்குதுன்னா, அதானி போர்ட் இருக்குல்ல, சாரி இது தப்பு அடிச்சிருங்க, இது கட் பண்ணிருங்க. அந்த போர்ட்டல் பெரிய நார்த் இந்தியாவில் ஒரு மிகப்பெரிய போர்ட்டு வந்து இறங்குச்சுல, அங்கிருந்து வந்த ஒரு போதை வஸ்து அங்கங்க செயின் லேப்ல விற்கப்பட்டு தமிழ்நாட்டுக்கு மட்டும் 400 கேஜிக்கு வந்திருக்கு. அந்த 400 கேஜியை வந்து இந்த கோலமா விற்கிற ஆயமா கொண்டு வந்து வித்துருக்கு. அதை அவங்க அமுக்கிக்கிட்டு இவன் மேல பலியை போட்டு இங்க ஒரு டிராமாவை கிரியேட் பண்ணிட்டு இவங்க அதை வியாபாரம் பண்ணி செழிச்சிடலாம் பார்த்துருக்காங்க. ஸோ இவங்க போட்ட ஸ்கிரிப்டில் மாட்டின ஒரு பலியாடு தான் அந்த பயவுள்ள நம்ம படத்தோட ஹீரோ. ஸோ அப்போ ஹீரோ எப்படி இறந்தாருன்றதை கண்டுபிடிச்சி எக்ஸ்பிளைன் பண்ண போகிறது தான் நம்மளோட ஹீரோ WIன்றது. வேர்ல்டு இன்டெலிஜென்ஸ்னு சொல்லி ஒரு ஆஃபீஸர் இருக்காரு, அவர் தான் WI. அவர் கண்டுபிடிச்சி அதை சொல்றாரு. ஸோ இப்படி தான் ஒரு படம் எடுக்கலான்னு இருக்கேன். இந்த படத்துக்கு யார் ப்ரொடியூஸ் பண்ணுறான்னு நினைக்கிறீங்களோ ப்ரொடியூஸ் பண்ணலாம். சேனலில் மெம்பர்ஸும் ஆட் ஆகலாம், சூப்பர் thanks super செட்னு போடலாம். படம் எப்படி இருக்குது நான் ஸ்டோரி உங்கள்கிட்ட சொல்லிட்டேன். இதை படம் எடுக்கும்போது சூப்பராக எடுக்கலாம். ஸோ பிரம்மாண்டமான ஒரு படங்கள்ல நம்ம லோகேஷ் கனகராஜ் மாதிரி நம்ம வந்து எம்கேஆர்னு சொல்லி எம்கேஆர் யூனிவர்ஸ் ஒன்று உருவாக்குறோம். என்ன டைரக்ட் பண்ண முடியாதா? அவன் என்ன சுய அறிவை வச்சா டைரக்ட் பண்ணுறான்? அவன் கூட இருக்க டெக்னிக்கல் டீமும் அவனோட அறிவையும் கொஞ்சம் பயன்படுத்தி எல்லாம் ஒன்றா சேரும்போது கரெக்டாக ஒரு எசன்ஸ் உட்காரும். ஸோ அறிவு இருந்தால் எதை வேணால் பண்ண முடியும். ஸோ நம்ம படம் ப்ரொடியூஸ் பண்ணுறதுக்கு யாராவது ப்ரொடியூசர்ஸ் ரெடியாக இருந்தீங்கன்னா இந்த படத்தை எடுப்போம்.
கோலமாவு கோகிலான்ற பேர் ஒருத்தன் வச்சிருக்காங்க ஆல்ரெடி. இதுக்கு ஆல்டர்னேட்டா ஒரு மாவு பாக்கெட்டு அப்படின்னு வைப்போம். மாவு பாக்கெட்டுன்னு சொல்லி
மாவு வாங்க வந்தேங்க.
மாவு வாங்க வந்தியா?
ஆ, எங்கள் ஆயா எங்கள் மாவு என்ன தான் தோசை துண்ணுங்க.
யாரா அவனுங்க? மாவு வாங்க வந்துக்கிறானுங்கண்ணா.
ஒரு படம் பேர், நம்ம டைட்டில், நம்மளோட படம் பேர் மாவு பாக்கெட் பார்ட் 1. ஸோ இந்த படத்தை நம்ம ரிலீஸ் பண்ணுறோம். அதுக்கப்புறம் அதானி போர்ட்டில் இறங்குச்சுல, அது எங்கேருந்து வந்துச்சு, எதுக்காக வந்துச்சு, அதெல்லாம் பார்ட் 2ல நம்ம சொல்லுவோம். ஹாலிவுட் படத்தில் ரிவர்ஸில் வந்து தானே போவாங்க. நம்மளோட எம்கேஆர் யூனிவர்ஸில் இருக்க வரக்கூடிய படமும் இப்படி தான் வரப்போகுது. யாராச்சும் ப்ரொடியூசர்ஸ் இருந்தீங்கன்னா நீ நம்மளை அணுகுங்க, நம்ம கண்டிப்பாக அந்த படத்தை எடுப்போம், பிரம்மாண்டமாக ரிலீஸ் பண்ணுவோம். லோகேஷ் கனகராஜ் கொண்டாடுற மாதிரி நம்மளையும் கொண்டாடிட்டு போட்டோம். புரியுன்னு நினைக்கிறேன். இதோட இந்த வீடியோ முடிஞ்சிருச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பிள்ளைங்கன்னா அதில் போட்டு இதில் ஃப்ரெண்ட்ஸ்லாம் ஷேர் பண்ணுங்க. இது கதை இல்லை, இனிமேல் வரப்போகிற நிஜம். அதாவது நம்ம எடுக்க போகிற படத்தோட கதை.
இது ஒன்றும் பேப்பரில் அக்ரிமெண்ட் போட்டு பண்ணுற பிஸ்னஸ்லாம் கிடையாது. முழுக்க முழுக்க நம்பிக்கையில் பண்ணுறது. எனக்கு மேலே ஒருத்தர் இருக்கான் பாரு, அவன்கிட்ட எந்த காரணமும் சொல்ல முடியாது. உன் குடும்பத்தில் 4 பேர், என் குடும்பத்தில் மொத்தம் 67 பேர், மொத்தமாக எரிச்சிருவான்.
கதை இல்லை, நிஜம்தான். நான் எடுத்துட்டாங்க நிஜம் தானே. இது சொல்கிறேன், புரிஞ்சா புரிஞ்சுக்க. அடுத்து ஒரு வீடியோ பண்ணணும்னு நினைக்கிறேன். ஆசீவகம் அப்படின்ற ஒரு விஷயத்தை வச்சு காயடிச்சிட்டு இருக்காங்க. இந்த டிசிபி கும்பல் மனம்னு ஒரு சீரீஸ் போட்டுட்டு இருக்காங்க. மனத்தை பற்றி பேசிட்டே இருக்காங்க. நம்ம முன்னாடியே சொல்லியிருக்கோம் இந்த உலகத்துல. சரி, அந்த வீடியோவில் சொல்லுவோம். அடுத்த ஒரு வீடியோ வரும், அந்த வீடியோ கண்டினியூ பண்ணுங்க.
இந்த ட்ரக்கோட எஃபெக்ட்ஸ் என்னன்னு தெரியுமா? இப்படியே போச்சுன்னா குரங்கா மாறிடும் சார். 80 மில்லியன் வருஷங்களா இருக்கு நம்ம குரங்குல இருந்து மனுஷனா மாற. அக்கா தெரியாது, அம்மா தெரியாது, பொண்ணு தெரியாது, தங்கச்சியும் தெரியாது. அதுவா நாம
உன் நெச முகத்தோட ஒரு நாள் ஒரு நாள் தாண்ட முடியுமான்னு பாக்குறேன்.
நான் வரணும்னு ரொம்ப ஆசைப்பட்ட போல அதான் வந்துட்டேன்.
நாயகன் மீண்டும் வரா, எட்டு திக்கும் பயந்தானே.
ஆரம்பிக்கலாங்களா?